Hello friends, இன்றைக்கி நாம் வீடியோவில் பார்க்க போகிறது சுவையான மணமான ரொம்பவே ஈஸியாக செய்கிற மாதிரியான chicken gravy நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். chicken gravy செய்கிறதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சாச்சு. ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். தாளிக்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கோம், கொஞ்சம் கல்பாசி எடுத்திருக்கோம், ஒரு துண்டு பட்டை எடுத்திருக்கோம், ஒரு அன்னாசிப்பூ, நாலு கிராம்பு எடுத்திருக்கோம். இதெல்லாம் போட்டு தாளிச்சிடலாம். பட்டை கிராம்புலாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதோடு சேர்த்துடலாம். ரெண்டு பச்சை மிளகா அது மாதிரி கீறி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். ஒரு பெரிய தக்காளியாக எடுத்திருக்கோம், அதை இதோடு சேர்த்துக்கலாம். சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி வச்சுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. அரை கிலோ சிக்கன் எடுத்து மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கோம். இதில் தண்ணி இல்லாமல் வடித்து சேர்த்துக்கலாம் சிக்கனை. இங்கே பாருங்கள், இந்த தண்ணியை ஊற்றக்கூடாது. இதை ஊற்றணுன்னா கவுள் வாடை மாதிரி அடிக்கும். அதனால் தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துகிட்டு சிக்கனை போட்டுருங்க. இந்த சிக்கன்லேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போது மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சிக்கன் gravy க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து அதையும் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இந்த டைமில் சிக்கன் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு மூடி போட்டு மூடி வேக வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். அடுப்பு ஆனில் வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான சுவையான மணமான chicken gravy ரொம்பவே ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.